என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி என்னுடைய கைகளை தொட்டு உள்ளே வந்து விட்டாயல்லவா? என் தங்கமே, இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, என்ன கிடைக்கும் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நம் தாயானவள் நமக்கான ஒரு விஷயத்தை இன்று நம் கைகளில் கொடுக்கப் போகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உனக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சய வாக்கினை இன்று கொடுத்து விடுவது போல நீ கேட்ட ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையாக்கி அம்மா தரப்போகின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய கைகளுக்குள் நான் தரப்போகின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயமாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உனக்கு எந்த அளவிற்கு வேதனையை கொடுத்தது, எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். கஷ்டங்களை மறந்து சந்தோஷத்தை எதிர்நோக்கி நீ எப்பொழுதும் உன்னுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உனக்கு உதவிகளை யாரும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. நீ எந்த விஷயத்தை வேண்டும் என்று இந்த தாயானவள் என் முன்னால் நின்றாலும் அந்த விஷயத்தை உனக்கு சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நீ வணங்கிக் கொண்டிருப்பது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நீ கேட்டதை கொடுத்தே தீருவேன். என் தங்கமே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் உனக்கு வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உனக்கு உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த தாயானவள் என்னை சார்ந்து வந்துவிட வேண்டும். நீ தனியாக இருக்கின்றாய், தனியாக சிந்திக்கின்றாய், உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தனியாக இருக்கின்றது என்ற எண்ணத்தை முதலில் நிறுத்திவிடு. உனக்கு உறுதுணையாகவும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் அழகாக்கவும் உன் வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லோருடைய வாழ்க்கையும் இன்று ஒவ்வொரு விதமான மன கஷ்டத்தில்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெளியில் சந்தோஷமாக சிரித்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கும் ஆயிரம் கஷ்டங்கள் உண்டு என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் வெளியில் சந்தோஷமாக சிரிக்கிறார் என்பதற்காக இவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, இவர்கள் நல்லபடியாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதே. என் தங்கமே, பல கஷ்டங்களை தாண்டித்தான் இவர்களும் வாழ்க்கையை கடந்து வருகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன சூழ்நிலைகள் இவர்களுக்கு வந்தது என்று உனக்கு தெரியாதல்லவா?
இன்று அவர்கள் இருக்கின்ற நிலையை வைத்து மட்டும் அவர்களை எடை போடக்கூடாது. என் பிள்ளையே, முதலில் அடுத்தவர்கள் வாழ்க்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிடுவதை நிறுத்து. உனக்கு அதிகமான சந்தோஷம் கிடைத்தால் அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க நினைப்பாயா? நிச்சயமாக மாட்டாய். அதுபோலத்தான் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லாமும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. அதை நீதான் கடந்து வர வேண்டும். உனக்கான வாழ்க்கையை வாழ்வதோ அல்லது உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவோ யாராலும் முடியாது. அதை நீ மட்டுமே தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனால் என் பிள்ளை எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்கின்ற பக்குவத்தோடு நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் கடந்து வா. என் பிள்ளை, மனதிற்குள் இருக்கின்ற சில எண்ணங்கள் உன்னை வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கட்டத்திலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் நிற்க வைத்து விடுகின்றதல்லவா? சில நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு அழகாக இருக்கிறது என்று தோன்றுகின்றது. சில நேரங்களில் எதற்கு இந்த வாழ்க்கை என்று தோன்றுகின்றது. சில நேரங்களில் இந்த வாழ்க்கையை வேண்டாம், ஓடிவிடலாம் என்று தோன்றுகின்றது. சில நேரங்களில் நாம் எங்காவது சென்று விலகி இருந்து விடலாமா என்று உனக்கு நினைக்க தோன்றுகின்றது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மன எண்ணங்களை உனக்கு கொடுக்கின்றது. அப்படியானால் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் இன்னமும் வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுத்தர வேண்டிய ஒரு பாடம் இன்னமும் மீதம் இருக்கின்றது. அதனால்தான் நம்மால் எந்த சூழ்நிலையிலும் நிலையான ஒரு முடிவினை எடுக்க முடியவில்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப, நேரத்திற்கு ஏற்ப நம் முடிவுகள் மாறிக்கொண்டே இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு தவறு நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது உன்னுடைய மனநிலையிலோ அல்லது உன்னுடைய தினந்தினம் வாழ்க்கை நடவடிக்கைகளிலோ இருக்கலாம். என் பிள்ளையே, அதனால் முதலில் அதனை நீ சரி செய்ய முயற்சி செய். எந்த இடத்தில் தவறி விழுகின்றாய், எந்த இடத்தில் உனக்கு எண்ணங்கள் தவறாக போகின்றது என்பதனை நீ முதலில் தெளிவாக முடிவு செய். நீ உன் பக்கம் உள்ள தவறை சரியாக உணர்ந்து கொண்டு நீ எப்பொழுதும் ஒரே மனநிலையோடு இருக்க தொடங்கிவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கானதாக மாறிவிடும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் அவரவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப அது மாறுபட்டு கொண்டே இருக்கின்றது. எதையுமே அனுபவிக்க முடியாதது போல சிலருக்கு உணர்வுகள் ஏற்படுகின்றது. தன் அருகிலிருந்தும் தன் கையில் கிடைத்துமே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியாமல் சிலர் நழுவத்தானே செய்கின்றார்கள். என் தங்கமே, நீயாவது உன் வாழ்க்கையை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். என் தங்கமே, எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல மாற்றங்களையும் கொண்டு வந்து கொடுத்துவிடும்.
என் தங்கமே, மாற்றங்களை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது என்னவென்று உன்னுடைய அறிவுக்கு எட்ட வேண்டும். உன்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக்கூடாது. நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் வேறு என்ன கஷ்டங்களும் உனக்கு வந்துவிடக்கூடாது. எண்ணங்கள் எதுவோ வாழ்க்கையும் அதுவாகத்தானே மாறும். உன்னுடைய சிந்தனைகள் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்றால் அதை நீ நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. என் தங்கமே, இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன்னை சந்தித்து இந்த வராகி இன்று உனக்கு இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன் என்றால், என் பிள்ளை முதலில் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சஞ்சலங்களை எல்லாம் நீக்கிவிட்டு ஒரு நல்ல தெளிவான மனநிலைக்கு நீ வர வேண்டும். உன்னுடைய மனநிலை தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த அம்மாவினுடைய அன்பினை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வராகி எதற்காக நம்மை தேடி வருகின்றாள் என்பதனை உன்னால் உணர முடியும். வராகி செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மாற்றங்கள் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியும். சில நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ள முடியும். எல்லாமே குழப்பத்தில் இருந்தால் நடப்பது எல்லாமே உனக்கு குழப்பமாகவே தோன்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, எல்லோருடைய மனதும் இந்த வாழ்க்கையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன்னுடைய மனது மட்டும் பிரச்சனைகளை மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க வேண்டிய நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பாதியிலேயே ஒரு சூழ்நிலையை கடினமாக கொடுத்து உன்னை காயப்படுத்தும். என் பிள்ளை, நீ என்ன நடந்தாலும் இவையெல்லாம் கடந்துதானே ஆக வேண்டும். இந்த நிலை மாறாமல் இருந்து விடுமா? நிச்சயமாக மாறித்தானே ஆக வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அடுத்த கட்டம் என்ற ஒன்று நிச்சயமாக்கப்படும். இனி என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கானதாக மாறிவிடும். என்றென்றும் நீ இந்த தாயானவளின் பிள்ளையாக நல்லபடியாக வாழ்க்கையை வாழத் தொடங்குவாய். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்த இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்து உன்னுடைய நேரத்தை வீணடிக்கின்றாய்? உன் வாழ்க்கையை உனக்காக கொடுக்க வேண்டிய பொறுப்பு என் கையில் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் தங்கமே, வருத்தப்படுவதும் வேதனைப்படுவதும் உன்னுடைய மனதை பொறுத்ததுதானே. நீ வருத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று முதலில் நினைத்தால் போதும்.
என் தங்கமே, என்றுமே நான் உனக்காக உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். என்றும் இந்த சூழ்நிலையை உனக்கானதாக மாற்றி கொடுப்பேன். என் பிள்ளையினுடைய மனநிலை என்னை நிச்சயமாக மாற்றியது. ஏனென்றால் நீ ஒவ்வொரு நொடியும் மாற்றங்களை காண விரும்பியது மட்டுமே இந்த அம்மாவினுடைய மனதை பாதித்தது. உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி உன் கைகளில் நான் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். இது இந்த தாயானவள் என்னுடைய சர்வ சத்திய வாக்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.